அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ சாய்ராம். இன்று 2026 ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு தொடங்கப்பட்டு காலை முதல் நாகசாய் மந்திரிலே மிகச்சிறந்த முறையிலே பூஜை அலங்காரங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பாபாவை தரிசனம் செய்து பிரசாதங்களை பெற்று சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
பெற்று
இன்று சுமார் நாங்கள் எங்களுடைய எதிர்பார்ப்பு 15,000 பேர் இருப்பாங்கன்னு மினிமம் எதிர்பார்த்துட்ருக்கோம். மிகப்பெரிய கூட்டம். அதை அழகாக அனுப்பி முடித்து அவர்களுடைய தரிசனத்தை முடித்து கொடுத்து பிரசாதங்களை வாங்கி செல்ல மிகப்பெரிய வாலண்டியர் செட்டப் இருக்குது. அவங்க நடத்திட்டு இருக்காங்க கோயிலை. மிகச்சிறந்த முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன.
காலைல எத்தனை மணிலேருந்து நைட் எத்தனை மணி வரைக்கும்?
காலைல 5:30 மணிக்கு ஆரம்பித்தோங்க. 7 மணிக்கு பணம் கொடுக்க ஆரம்பித்தோம். எல்லாருக்கும் 10 ரூபா புது நோட்டு, புக்ஸு, அது கடவுளுடைய படம், பூ எல்லாமே கொடுக்குறோங்க.
பாபாவிடம் காலடியில் வைத்து பூஜை செய்த பணத்தை எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கிறோம்.
பூ ஆமாம் கொடுக்கணும். ஆமாம்
இது பல ஆண்டுகள், அதாவது 20 ஆண்டு காலமாக நடந்து வருகிறது. மேலும் நாங்கள் இந்த இது ஆரம்பித்தது வந்து எங்கள் முன்னாள் ட்ரஸ்டிகள் 25 பைசாலேருந்து ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் 10 ரூபா கொடுக்குற அளவுக்கு பாபா எங்களை வச்சுருக்காரு. எல்லா பக்தர்களுக்கும் நாங்கள் கொடுக்குறோம்.
கொடுக்குறோம்.
எங்களை தெரிஞ்சு வந்து பக்தர்களுக்கு நாங்கள் காசு கொடுக்குறது நம்ம கோயிலாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி என்னன்னு தெரியல. பட்டு சிறந்த சேவை செஞ்சு வந்துட்ருக்கோம். பக்தர்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க எத்தனை பேர் வர்றாங்கன்றது. அதோட எஃபெக்ட் அவங்களுக்கு இருக்குது. ஒவ்வொரு வருடமும் விடாது வெளியூர்லேருந்து சென்னை, மெட்ராஸ், கொடைக்கானல் அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஃபாரின்லேருந்து வர்றவங்க சில பேர் இதை பேஸ் பண்ணி வர்றாங்க, இந்த காசு வாங்கணும்னு சொல்லிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி நடைபெற்று கூட எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி டிவோட்டிஸ் வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்குறது எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது.
இல்லை, online இல் வேர்ல்டு வைடு போயிட்டுருக்கு. ஆன்லைனில் வேர்ல்டு வைடு போயிட்டுருக்குங்க.
அவங்களுக்கு அதே மாதிரி போயிட்டுருக்கு. வர்றவங்களுக்கு பிரசாதம் இல்லைன்னு சொன்னாமல் காலையில் 5, 6 மணிலேருந்து பிரசாதம் கொடுத்துட்டே இருப்போம். இன்றைக்கி வியாழக்கிழமை அமைந்தது ரொம்ப சிறப்பு. 1ஆம் தேதி குருவார், பாபாவுக்கு ஏற்ற வாரம்.
குருவாரம்
அதுவே சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மேலும் இரவு தங்கத்தேர் உள்ளது, அதுக்கும் கூட்டம் வரும். சில காலையில் பாபாவுடைய காணிக்கையை பெறாத முடியாதவர்கள் வரும்போது அவங்களையும் நாங்கள் இது அவங்களுக்கு வேண்டியதை கொடுத்து நாங்கள் அவங்களை சந்தோஷப்படுத்துவோம். இவ்வாறு வருவாரம் நடைபெற்று வருகிறது. இதே போல் தமிழ் வருட பிறப்புக்கும் நாங்கள் கொடுப்போம்.
இன்னைக்கு பாபா என்ன அலங்காரத்தில் காட்சி?
இன்றைக்கி பூ அலங்காரம்.
பூவலங்காரம் பூவலங்காரம்.
பூ அலங்காரம்
ஸோ மேலே என்ன ஜுவல்லரி போட்டிருக்கு?
பாபாக்குண்டான ஒரு ருத்ராட்சி மாலை. பாபா ஒரு பெண் தெய்வம் கிடையாது, அது குரு இல்லையா, அதுக்குண்டான ஒரு சிம்பிள் கிரீடம் வைத்து நாங்கள் அலங்கரித்துள்ளோம்.
எந்த மாதிரியான முன்னேற்பாடுகளை இன்னைக்கு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்?
சார், செக்யூரிட்டி நல்லா டைட் பண்ணியிருக்கோம். 150 வாலண்டியர்ஸ் இருக்காங்க. எங்கள் ஸ்டாஃப் 100 பேர் இருக்காங்க கோயிலில்.
இப்போ இதில் வந்துங்க
கோயில் மட்டும் இல்லைங்க, ஸ்கூலு, கல்யாண மண்டபம், 2 மண்டபம், அன்னதான scheme, homeopathy scheme, medical scheme இவ்வளவும் நடத்திட்டு இருக்கோங்க. வருஷத்துக்கு 400 பேருக்கு மெடிக்கலுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். 5000 ரூபா க்ரானிக் பேஷண்ட்ஸ்க்கு 5000 ரூபா மேலே டைரெக்டாக 4000 ரூபா.
5000 கொடுத்துட்டு இருந்தோம். கோவிடுக்கு அப்புறம் கொஞ்சம் இன்கம் கொஞ்சம் கொஞ்சம் 4000 ரூபா கொடுத்துட்ருக்கோம். டைரெக்டாக ஹாஸ்பிட்டல் பேரில் செக் கொடுத்துட்ருக்கோம். க்ரானிக் டிசீஸுங்க, lung failure, liver, heart patients, dialysis இதுக்கு கொடுத்துட்ருக்கோம். வருஷத்துக்கு 400 பேர் கொடுத்துட்ருக்கோம். சாய்பாபா கிட்ட இங்கே எந்த கோயிலாக இருந்தாலும் அவங்க பண்ணுறது வெளியில் சொல்ல மாட்டாங்க. அதனால் நாங்களும் சொல்கிறதில்ல. அதே மாதிரி 100 150 குழந்தைங்க ஸ்கூல் இருக்குங்க, 300 குழந்தைங்க இருக்காங்க. ஒரு பைசா வாங்குறதில்ல, ஒரு ரூபா வாங்குறதில்ல.
Free education,
அத்தனையும் free. Education free, medical checkup free, dress free, செருப்பு ஃப்ரீ, அன்னதானம் டெய்லி மத்தியானம் சாப்பாடு free.
dress, extra curricular activities.
13 வகையான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் நடத்திட்டுருக்கோம் மிகச்சிறந்த முறையில்.
மேலும் இந்த விழா சிறப்பு
ஹோமியோபதி ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கோம் எங்கள் தலைவர் பேரில், பழைய தலைவர் பேரில். டெய்லி 40லேருந்து 50 பேஷண்ட்ஸுக்கு ஃப்ரீயாக ஹோமியோபதி மருந்து கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ
ஆக்சுவலாக சேவைக்கு தான் அதிகமாங்க. யாருக்கிட்டையும் நாங்கள் பணம் கேட்கறதில்ல, கொடுத்தா வாங்குவோம். யார்கிட்டையும் கேட்கறது சரி, பியூர் தர்மஸ்தாபனம் பக்காவாக நடத்தும்.
சேரிட்டபிள் தான், எதுவுமே வந்து உதவி செய்கிற மனப்பான்மை தான். ஏன்னா இன்று விழா ஒரு சிறப்பாக போகிறது காவல்துறை ஒரு காரணம். அவர் ரொம்ப ஒத்துழைச்சாங்க.
ஃபஸ்ட் கிளாஸ் செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க.
அவங்க பண்ணி இது பிரிட்ஜு கீழே இருக்க பார்க்கிங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி கொடுத்து எல்லாம் பண்ணி டிவோட்டிஸ் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப
சாய்பாபா காலனின்னு பேர் வரக்கார 83 வருஷத்துக்கு முன்னாடி சாய்பாபா கோயில் வந்ததுனால சாய்பாபா காலனி. உலகத்திலே Saibaba colony, Saibaba police station, Saibaba post ஆஃபீஸுங்கிறது இங்கே மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது.
காலனி எல்லாம் சேர்ந்து.
காலனி ஆயிரக்கணக்கான மக்கள் இப்படி டி நகர், அடையாறு, இந்த மாதிரி சாய்பாபா காலனி. அது நமக்கு ஒரு கொடுத்த கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். நன்றி. ஸ்ரீ சாய்ராம். Thank you.